முக்கிய செய்தி, காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் உள்ளார். தியாகச்செம்மல், வணக்கம். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அது 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று காங்கிரஸ் கட்சியினுடைய 100 உறுப்பினர்கள் தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற நடைமுறைகளின்படி நாடாளுமன்றத்தின் தலைவர், அதாவது நாடாளுமன்ற தலைவர் என்று நாம் சொல்லும்போது மக்களவை, மாநிலங்களவை இந்த இரண்டும் இணைந்த ஒரு பொறுப்பு தான் நாடாளுமன்ற எம்பிக்களின் தலைவர், நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் என்றது கூட நம்ம சொல்லலாம். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தலைவர், நாடாளுமன்ற குழு உறுப்பினருக்கான தலைவர் காங்கிரஸ் கட்சிக்கு என்று கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் வந்து சிபிபி சொல்லுவது காங்கிரஸ் பார்லிமெண்ட்ரி பார்ட்டி. எப்பயுமே ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து அரசியல் இயக்கம் தனியாக செயல்படும், அந்த அரசியல் இயக்கத்தினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் குழு என்பது தனியாக செயல்படும். உதாரணத்துக்கு சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக ஒருவர் பொறுப்பேற்பார். இப்படியாகத்தான் இப்ப நீங்க செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருந்தார். அவர் கட்சிக்கு தலைவராக போறதுனால வேறொருவர் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். இப்படி காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் 100 உறுப்பினர் இருக்கிறாங்க. ஏற்கனவே மாநிலங்களவை, அது மக்களவையில் 100 உறுப்பினர் இருக்கிறாங்க, மாநிலங்களவையில ஒரு எண்ணிக்கையான உறுப்பினர் இருக்காங்க. இந்த இரண்டையும் சேர்த்த காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். சோனியா காந்தி தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில லீடர் ஆஃப் அப்போசிஷன், அதாவது எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி தலைவராக யாரை நியமிப்பது? இப்ப வந்து காங்கிரஸ் கட்சியோட பைலா படி பாத்தீங்கன்னு சொன்னா சிபிபியா யார் இருக்கிறாங்களோ, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ அவர்தான் எதிர்கட்சி தலைவர் பொறுப்புக்கும் நியமனம் செய்யப்படுவார். ஆனா சமீபத்துல அந்த பைலாவை மாற்றி ஒரு அதுல ஒரு ரிலீஃப் கொடுப்பதற்கும் காங்கிரஸ் கட்சியில பல்வேறு யோசனைகள் இருந்த ஒரு சூழ்நிலையில இந்த பொறுப்பு இவர்களுக்கே வழங்கப்படுமா அப்படிங்கிற கிளாரிபிகேஷனும் நம்ம வந்து எடுக்க வேண்டியது இருக்கு. ராஜ்யசபால இருக்கக்கூடிய சூழ்நிலையில லீடர் ஆஃப் அப்போசிஷன் போஸ்ட சோனியா காந்தி எடுத்துப்பாங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த உதாரணங்கள் பலதுலையும் வந்து மக்களவையில இருக்கும்போதுதான் அந்த லீடர் ஆஃப் அப்போசிஷன் எடுக்கும்போது பெரும்பான்மை உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய சூழல்ல அங்க வாதாடுவதற்கு, பேசுவதற்கு, மற்ற விஷயங்களுக்கு வந்து ஒரு பவர் இருக்கும். ஆனா மாநிலங்களவை உறுப்பினர் இருக்கக்கூடியவங்களுக்கு லீடர் ஆஃப் அப்போசிஷன் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கிறதால நிறைய கேள்வி எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில லீடர் ஆஃப் அப்போசிஷன் போஸ்ட்டுக்கு யாரை வந்து ப்ரொபோஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்துகிட்டே இருக்கு. இது சம்பந்தமா இன்னைக்கு காலையில ஜெயராம் ரமேஷ் பேட்டி கொடுத்திருந்த போது கூட அது ஒரு கிளாரிபிகேஷன் இருந்தாரு. எங்க பைலால அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பைலா மாற்றப்படும் அப்படின்னு. நம்மளோட எதிர்பார்ப்பு என்னன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தியும், எல்ஓபியாக அதாவது எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தியும் தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இப்ப அடுத்தவா எல்ஓபி யாரு அப்படிங்கிற அந்த ப்ரொபோசல் நடைபெறும் அந்த இப்ப இருக்கிற காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டத்துல. மேலும் அதே கூட்டத்துல பார்த்தோம்னு சொன்னா நம்ம வந்து அந்த பைலா சேஞ்சஸ்க்கான வேலைகளையும் அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம் கோகுலப்பிரியா.
காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி தியாகச்செம்மல். காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மாநிலங்களவை எம்பியாக உள்ள சோனியா காந்தி காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். டெல்லியில் நடைபெறும் காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சோனியா காந்தியின் பெயரை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முன்மொழிந்தார். கார்கே முன்மொழிந்ததை தொடர்ந்து கௌரவ் கோகாய், தாரிக் அன்வர் மற்றும் சுதாகரன் ஆகியோர் வழிமொழிந்தனர்.